Hello guys, welcome back to Sriveearadhana Channel.
hello guys, வாங்க வாங்க வாங்க.
இன்னைக்கு நம்ம சேனல் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, 3 இயர்ஸ் முன்னாடி ஒரு ஜிமிக்கி வாங்கியிருந்தேன்.
தேவையில்லாத பர்ச்சேஸ் தான் பார்க்க போகிறோம். ஜெமிக்கி வாங்கினேன்.
அது வந்துட்டு என்னன்னு தெரியல, கொக்கி உடஞ்சி போயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து என் பொண்ணோட சின்ன குட்டி ஸ்டட்டு தான் நான் போட்டுன்னு இருக்கேன்.
கன்னத்தில் டொக்கி டொக்கியை பற்றி வாங்கல
அது வந்து கொக்கி வந்துட்டு அட்டாச் பண்ண முடியாது அந்த கொக்கி. ஸோ வந்துட்டு அது கொடுத்துட்டு வேறு வாங்குறதா இருந்தால் ட்ரை பண்ணுறேன்.
பண்ணுறோம்.
இப்போது ஜிஆர்டிக்கு தான் நான் கிளம்பியிருக்கேன். மணி ஏற்கனவே 7:30 ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. என்ன ஆக போகுது தெரில. எனக்கு வந்து ஜிம்கி இது கொக்கி போயிட்டுருக்குல்ல, அது வந்துட்டு கொடுத்துட்டு வேறு வாங்க முடியுமா பார்த்துட்டு வாங்கிட்டு வரேன். இதோ இந்த வேலை தான் இருக்குது. ஸோ வந்துட்டு நம்ம வந்து இப்போ ஜிஆர்டி கிளம்ப போகிறோம். அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்திருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்துட்டு சொன்ன ஜிமிக்கி. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சி நான் வாங்கினேன். மேலே வந்து ஸ்டட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு நீட்டாக இருக்குல்ல, அந்த மாதிரி. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஸ்டட்டு வந்துட்டு ரவுண்டு டிசைனில் போட்டிருக்கேன். இது வந்துட்டு நீட்டு. இது வந்து ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு 2003 வந்துட்டு என்னோட கல்யாண நாளுக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு gift கொடுத்தது. நல்லா இருந்தது. ரஃப் யூஸ் பண்ணியிருந்தேன், டெய்லி யூஸ் பண்ணியிருந்தேன், நல்லா இருந்தது. 916 கோல்டு தான். கிட்டத்தட்ட இது 4 கிராம் 4.100 கிராம் இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஜிமிக்கி போட்டது வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ வந்து டெய்லி யூஸ் பண்ணும்போது அந்த கொக்கி இருக்குல்ல, அது வந்துட்டு அட்டாச்சாக இருக்குது. இது வந்து தனியாக வந்துட்டு ஜிமிக்கி வந்துட்டு இல்லை, ரிங்கு. இதில் வந்துட்டு ஸ்டட்டிலே வந்துட்டு அட்டாச் வர்றதுனால இது வந்துட்டு ரஃப் யூஸ் பண்ணுறதுனால எப்பவுமே கழண்டி கழண்டி விழும் நைட்டில் பெட்டில். ஏர்லி மார்னிங் எழுந்தா ஜிமிக்கி எடுத்துருவேன். ஸோ சரி பண்ணிவிட்டு கொக்கி சரி பண்ணிவிட்டு போட்டு நின்றேன். நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது, போட்டு நின்றேன். அப்புறம் என்னாச்சு, 2-3 வாட்டி கொக்கி ஜிமிக்கி கழண்டி விழும். நான் சரி பண்ணி போடுவேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக லாஸ்ட்டாக அப்சர்வ் பண்ணி பார்த்தாக்கா இது சரி பண்ணும்போது உடஞ்ச கொக்கி தான் இது. சரி நல்லா தான் இருந்தது. பட் வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக ப்ரெஸ் பண்ணும்போது இந்த கொக்கி வந்து உடஞ்சிடுச்சு. அதே மாதிரி இந்த ஜிமிக்கி இருக்குல்ல, அதோட ரிங்கு கூட கொஞ்சம் தேஞ்சு போயிருக்கு. ஸோ வந்துட்டு இது அட்டாச்சு கொக்கின்றதுனால இது வந்து சரி பண்ண முடியாதுன்னு நினச்சி நான் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறேன். இது வந்துட்டு எனக்கு அப்பா என்னோட கல்யாண டைம்ல எனக்கு அப்பா கொடுத்தது. இங்கே வந்துட்டு ஒரு ரெட் கலர் ரூபி ஸ்டோன் இருக்குல்ல, இந்த இயரிங் வந்துட்டு அந்த ரூபி ஸ்டோன் வந்துட்டு ஒன்று இயரிங்ல வந்துட்டு மிஸ்ஸிங்கு. ஸோ வந்துட்டு அதுவும் காமிச்சிட்டு நடுவில் இருக்கிற ஒரு ரூபி ஸ்டோன் அது வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரணும். இந்த வேலையெல்லாம் இருக்குது. ஓகே, இதுதான் நான் இப்போ வந்துட்டு டெய்லி வேர்க்கு போடலான்ட்டு இருக்கேன், பார்க்கலாம்.
இதுதான் எனக்கு ஃபேவரெட்டு. இது வந்து ஒரு நெக்லஸ்க்கு வந்துட்டு மேட்சாக வந்துட்டு ஸ்டட்டு வாங்கினேன். ரூபி ஸ்டோன் வச்சுட்டு நல்லா இருக்கும். இது வந்துட்டு இங்கே வந்து கிடைக்குமோ இல்லையோ தெரில, இந்த மாதிரி ஸ்டோனு போய் பார்த்தா தான் தெரியும். ரொம்ப நாளாக வந்துட்டு இது வந்து ஸ்டோனே இல்லாமல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதுல எப்பயாச்சும் ரேர் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போதைக்கு இவங்க இது வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச், இந்த ஜிமிக்கி வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணலான்னு கிளம்பிட்டு இருக்கேன். என்ன ஃபீலிங்ஸ்னாக்கா, இது வந்துட்டு கல்யாண நாளுக்கு அப்போ நான் வாங்குனது. ஓகே, அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு அதே வெயிட்லேயே வந்துட்டு 4 கிராம் ஜிமிக்கி வாங்கலான்னு தான் பிளானு. இது வந்துட்டு என்னோட பொண்ணோட இயரிங்கு. இது வந்துட்டு அவங்க எங்கள் அப்பா தான் போட்டது என் பொண்ணுக்கு குழந்தையா இருக்கும்போது. இந்த இயரிங் வந்துட்டு திருவாணி வந்துட்டு லூஸாக இருக்குது, டைட்டாக நிற்க மாட்டேங்குது. ஸோ எத்தனை வாட்டி போட்டாலும் நாம் வந்துட்டு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலாம், அப்பப்போ டைட் பண்ணலாம். பசங்க வந்துட்டு அதெல்லாம் கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ வந்துட்டு அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் எல்லாமே சரி பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் ஜிஆர்டி கிளம்பியிருக்கேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது. அங்கே போயிட்டு பேருக்கு இந்த ஜிமிக்கியை கொடுக்கறதுக்கே எனக்கு மனசே இல்லை. ஓகே, எக்ஸ்சேஞ்ச் சரி பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், இல்லைன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணலான்னு நினச்சேன். பட் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே போயிட்டு இந்த கோல்டெல்லாம் கரைக்கணும், கரைச்சிட்டு தான் கிராம் வெயிட் போடணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்துட்டு என்னோட ஜிமிக்கி வந்துட்டு கரைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் ஆயிட்டேன். இது வந்துட்டு 4.370. என்னோட ஜிமிக்கி வெயிட்டு 4.100 கிராம் இருந்தது. ப்ளஸ் வந்து அந்த குட்டி ஒரு டாலர் பிரேஸ்லெட்டுக்கு வரும் இல்லையா, டாலர் இல்லை பிரேஸ்லெட்டுக்கு சைடில் ஹார்ட் மாதிரி குட்டியாக தொங்கும், அது அந்த குட்டி ஹார்ட்டு அது போட்டதுனால 200 கிராம் எக்ஸ்ட்ரான்னு நினைக்கிறேன். 4.3 கிராம். இது வந்துட்டு 1.9 கிராம் 97. இது என்னன்னாக்கா என்னோட ஷார்ட் செயின் ஒரு டாலர் இருந்தது. அந்த டாலர் வந்துட்டு டிசைனே ஒரு மாதிரி ஆயிட்டுருந்துச்சு. ஸோ அதுவும் போட்டுடலாம்னு சொல்லிட்டு இந்த டாலரு, அதுக்கப்புறம் ரிங்கு அங்கே இருக்குல்ல, அதை ரெண்டும் சேர்த்து தான்
1.9 கிராம் வந்துச்சு. என்னோட ஷார்ட் செயினுக்கு ஒரு குட்டி டாலர் வேறு வாங்கலான்னு சொல்லியிருக்கேன் நான்.
இது வந்து ஸ்டார்டிங்ல ஒரு வெயிட் போட்டுருவாங்க, எவ்வளோ கோல்டுக்கு நாங்கள் வந்துட்டு இது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த ஜிமிக்கி அதெல்லாம் கரைச்சிட்டு வந்துட்டு எவ்வளோ மறுபடியும் வெயிட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வெயிட் கால்குலேஷன் போட்டு நாங்கள் பாருங்க, டாலரோட என்னோட கல், அந்த டாலர் கல் அது உடச்சிட்டாங்க எவ்வளோ சுக்குநூலா. ஓகே, அது எல்லாமே கரைச்சிட்டு ஒரு எவ்வளோ டோட்டலாக வெயிட் வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு, அந்த வெயிட்டுக்கான அமௌண்ட் வந்துட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த அமௌண்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு, அந்த அமௌண்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்லிப்பு அதை எடுத்துகிட்டு போயிட்டு அது வெயிட்டேஜ், அதுக்கப்புறம் அமௌண்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு கோல்டு பர்ச்சேஸ் பண்ணோம். எக்ஸ்ட்ரா ஆனாக்கா பே பண்ணோம். அந்த மாதிரி நான் வந்து இப்போ வந்துட்டு ஜிமிக்கியோட வெயிட் வந்துட்டு 4.3 சம்திங் இருந்ததா, பட் அந்த ஆக்சுவல் விலை வந்துட்டு ஜிமிக்கி, வெறும் ஜிமிக்கி 4.100 கிராம் இருந்தது. அந்த குட்டி பிரேஸ்லெட்டோட டாலர் இருந்துச்சுன்னா அது வந்து 2 சம்திங் ஏதோ 200 இருந்தது.
இப்போ வந்துட்டு நான் வாங்க போகிறது அட்லீஸ்ட் 5 கிராமுக்கு வாங்கலாம்னு நினச்சேன். பட் வந்துட்டு எதுவுமே செட் ஆகல. 4.6 தான் நான் வாங்கியிருக்கேன். நான் வந்து எந்த ஜிமிக்கி வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோக்குள்ளே பாருங்கள், ஓகேவா? நான் வந்துட்டு நிறைய ஜிமிக்கி செக் பண்ணேன். பட் வந்துட்டு அவ்வளோ எனக்கு என்னவோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இல்லையோன்னு நினைக்கிறேன் நான் போனப்போ ஜிஆர்டியில். பட் ஓகே, சாட்டிஸ்ஃபை தான் நான் வாங்கியிருக்கேன். எனக்கு திருப்தியாக தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், ஓகேவா?
உட்காருது வந்து உட்காருங்கோ. அந்த மாடலே இல்லை இல்லையா? நீட்டு இது
அதான் ரேட் அதிகமாக இருக்கு.
5.9ஆ? இரு பாப்பா. 3.7.
எக்ஸாக்டாக 4 கிராம் இருக்கிறத பாரு.
மாடலே நல்லா இங்கே அதை காட்டுங்க கொஞ்சம்.
நான் வந்து ரஃப்யூஸுக்காக வந்துட்டு, அதாவது டெய்லி வேர்க்காக தான் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். நிறைய வந்துட்டு ரொம்ப டெலிகேட்டாக இருக்கிறத நான் பார்க்கல வந்துட்டு. ஏன்னா வந்து ரஃப்யூஸ் பண்ணால் நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ வந்துட்டு நான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறது இருக்கணும், அந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி இருந்தேன். ரொம்ப டெலிகேட்டாக முத்து தொங்குறது அந்த மாதிரி நான் வந்து பார்க்க போகல.
நான் உன்னை கூப்பிட்டேனா? இங்க பாரு, நான் உன்னை கூப்பிட்டேனா?
என்னத்துக்கு பொம்மை? என்னத்துக்கு நான் வாங்கின பொம்மை?
புரியல. இங்க பாரு, இங்க பாரு பாப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்துட்டு புது ஜிமிக்கி வாங்கியிருக்கிற வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் போயிட்டு வந்துட்டு 49,200 சம்திங் வந்துச்சு. என்னோட ஓல்டு கோல்டு ஓல்டு ஜிமிக்கி வந்துட்டு போட்டதுனால வந்துட்டு 48,700 சம்திங் வந்துச்சு. மேலே வந்துட்டு நான் 2,000 பே பண்ணி வாங்க போகிறேன்.
நான் வாங்கும்போது வந்துட்டு ஒரு கிராமுக்கு வந்துட்டு 9000 இருந்தது. ஜூலை 9th தான் நான் வாங்கினது கோல்டு. ஜூலை 9th 9000, ஒரு கிராம் 9000ஓட அதுக்கப்புறமா வந்துட்டு கம்மியாகவே ஆகல, குறையவே இல்லை. 9100, 200 அந்த மாதிரி நகை வேல்யூ மாறினே இருக்கு கிராமுக்கு. நான் வாங்கும்போது 9000 இருந்தது. நல்ல வேளை நான் அப்போவே வாங்கிட்டேன். ஏதோ ஜிஎஸ்டி ஏதோ கொஞ்சம் மிச்சம் ஆச்சு எனக்கு. பட் வந்துட்டு எனக்கு 1 கிராம் டாலர் வாங்கலான்னு நினச்சேன். என்னோட ஷார்ட் செயினுக்கு வந்துட்டு டைமே பத்தல. 9 o'clock 9:30 ஆகிறதுக்கு வந்துச்சு. கடை வேறு க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க அவசர அவசரமாக. ஸோ அந்த இதுலேயும் நான் வந்துட்டு போய் செக் பண்ணேன் டாலர். பட் வந்துட்டு 1.300 கிராம் 500 கிராம் இருந்தது. பெரிய பெரிய டாலர் இருந்தது. என்னோட ஷார்ட் செயினுக்கு பெரிய டாலர் எனக்கு பிடிக்காது. ஸோ வந்துட்டு குட்டி டாலர் 1 கிராம்க்கே குட்டி டாலர் இருக்கு கிடைக்கும், அது வாங்கலான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் நான் ரிட்டர்ன் வந்துட்டு வெறும் ஜிமிக்கி வாங்கிட்டு நான் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இப்போ நான் வாங்கியிருக்கிற ஜிமிக்கியோட வெயிட் வந்துட்டு 4.629 கிராமு. அதோட வேல்யூ வந்துட்டு 50,728 rupees ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா விட முடியலையா?
ஏண்டா பத்தலையா இடம்?
அவனுக்கு எட்டல, டேபிள் எட்டல. பாருங்க பாரு, சாப்பிடு. சுகர் கம்மியா போட சொன்னீங்களா? இது கரெக்டா இருக்கு, போன வாட்டியை விட. ஏய் எவ்வளவு காலி பண்றடா? ஜிஆர்டில வந்துட்டு வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஜிமிக்கி. பாய் சாமி பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வா. ஜிஆர்டிக்கு போயிருந்தோம். ஜிஆர்டிக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு ஜிமிக்கி வாங்கிட்டு வந்து, என்னோட ஓல்டு ஜிமிக்கி 4 கிராம்ஸ் 0.1 சம்திங் ஏதோ 100 சம்திங் இருந்தது. அது கொடுத்துட்டு நான் வந்துட்டு வேறு ஜிமிக்கி வாங்கினேன். அது வந்துட்டு 4.5 கிராம் ஏதோ இருக்குது. நான் வந்துட்டு காமிக்கிறேன் எந்த மாடல் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஓகே,
அதுவும் எங்கள் அம்மா பேக்கில் வாங்கினாங்க.
இன்னையோட ரேட் வந்துட்டு 1 கிராமுக்கு 9000 இந்த இருக்குது. ஸோ கோல்டு விலை கம்மியாகிற மாதிரி தெரியல. ஸோ வந்துட்டு ஆனால் எனக்கு
அதுவும் பிஆர்டி ஜிஆர்டி பேக்கில் தான் போட்டு தந்தாங்க அந்த தங்கைங்க.
ஜிஆர்டி எந்த ஃபஸ்ட்டு வந்து ஜிமிக்கி எனக்கு எப்போவுமே ஜிமிக்கி மாடல் தான் பிடிக்கும். டெய்லி யூஸ்க்கு அதுதான் யூஸ் பண்ணியிருந்தேன். அது வந்துட்டு கொக்கி வந்துட்டு கொஞ்சம் முறிஞ்சிடுச்சு.
எனக்கு எப்பவுமே செயின், எனக்கு எப்பவுமே சில்வர் செயின் தான் பிடிக்கும்.
சில்வர் செயின். நீ வந்து கோல்டு கம்மல் போட்டிருக்க பாரு, குட்டியா ஸ்டோன் கம்பல் இல்லையா?
ஆமா, ஸ்டோன்ல.
ஓகே, அது அது இப்போவும் அதே மாதிரி தான் ஜிமிக்கி தான் வாங்கினேன். ஓகே, நான் வந்து என்ன மாடலில் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன்.
அதுவும் எங்க அம்மா போட்டு,
ஓகேவா? அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் அப்படி சொல்கிறேன். ஏ விடுறோம்.
அதுவும் எங்க அம்மா போட்டு தான் பார்த்தாங்க.
ஓகே, இரு இரு.
பெருசாச்சு.
ஜிஆர்டி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு என்னோடய பழைய ஜிம்கி. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. அது வந்து 4.100 சம்திங் கிராம் இருந்தது. இது வந்து 4.5 கிராம், 5 இல்லை 6, 4.6 கிராம் இருக்குது. எல்லாம் வேஸ்டேஜ் அது இது போயிட்டு டோட்டல் அமௌண்ட் வந்துட்டு 50,000 என்னவோ வந்துச்சு. நான் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக 2,000 பே பண்ணி வாங்கின மாதிரி இருக்குது. வாங்கின 2,000 பே பண்ணேன். போன ஜிம்க்கு வந்துட்டு 4.10 கிராம் 10 கிராம் ஏதோ இருந்துச்சு, 100 கிராம் இருந்துச்சா. கூட எந்த குட்டி ரிங்கு ஒன்று இருந்துச்சு, வேஸ்டேஜ் ரிங்கு. அதுக்கப்புறம் ஒரு டாலரு, ஷார்ட் செயின் டாலரு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு குட்டி ஹார்ட், இது பிரேஸ்லெட், இது ஒரு ஹார்ட், இது குட்டியாக இருந்துச்சு. அதெல்லாம் போட்டு தான் நான் வந்துட்டு இது வாங்கியிருக்கேன். எனக்கு அந்த ஷார்ட் செயின் ஏதோ ஒரு டாலர் வாங்கணுமாயிருந்துச்சு. 1 கிராம்லேயே குட்டியாக வாங்கலாம்னு நினச்சா குட்டியாக கிடைக்கல எனக்கு. இவ்வளோ கொஞ்சம் ஒரு 1.300 1.500 கிராம்லேயே இருந்தது. ஆனால் அது எனக்கு பெருசு வேணாம். ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு என்னோடய ஷார்ட் செயினுக்கு நான் வந்து குட்டி டாலர் வாங்கினோம். அதுவும் வந்துட்டு இப்போ 9,000, 1 கிராம் 9,000 இன்னியோட ரேட்டு. இன்றைக்கி டேட் என்ன? 9th July 9th. இன்னியோட ரேட் வந்துட்டு கோல்டுக்கு 1 கிராமில் 9,000 இருக்குது. அது அந்த இது டாலர் பார்த்ததே வந்துட்டு 1.300 கிராமுக்கு எல்லாம் வேஸ்டேஜ் எல்லாம் போட்டு 15,000 சொன்னாங்க. சரி, ஓகே, அவ்வளோ எதுக்கு, எனக்கு அவ்வளோ பெருசாக வேணாம், குட்டி ஷார்ட் செயின் குட்டி டாலர் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு டாலர் வந்துட்டு ஹார்ட் ஷேப்புன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் எஸ் சிம்பல், இது எஸ் இனிஷியல் இது பார்த்தேன். அது யாரும் சாட்டிஸ்ஃபை ஆகல. ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் வாங்கலான்ட்டு இது வந்துட்டு 50,000 ஆச்சு. நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் பில்லில் காமிக்கிறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா இருக்கா டிசைன் பார்த்து சொல்லுங்க. நான் காமிக்கிறேன் இப்போ, காட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜிம்கி தான் நான் வந்து வாங்குனது. 4.6 கிராம் இருக்கு, தெரியுதா? நல்லா இருக்கு ஜிம்கி. எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. ஆனால் நான் வந்து டெய்லி யூஸ் பண்ணுவேனோ என்னன்னு தெரியல, டெய்லி யூஸுக்காக தான் வாங்கினேன். இன்னொன்று இருக்குது, அப்பா வாங்கி கொடுத்தது, அதே வந்து யூஸ் பண்ணலான்ட்டு. அது வந்துட்டு நான் காமிச்சேன்ல, ஒரு குட்டியாக ரெட் கலர் ஸ்டோன் வைக்கணும்னு சொல்லிட்டு. பட் வந்துட்டு அதுக்கு நான் கர்நாடகாவில் வாங்கினேன். அது வந்து ஸ்டோன், அந்த red colour stone, Ruby stone சொல்லுவாங்க, அது வந்துட்டு அவைலபிளாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து அது வாபஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுவே வந்துட்டு வீட்டில் யூஸ் பண்ணலாம், இது எங்கன்னா வெளியில் போகும்போது ஜிம்கி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த ஜிம்கி வாங்கினா என்ன பிரச்சனைனா, இந்த கொக்கி இப்படி வெயிட்டு, அது வெயிட்டு இப்படி ஆடினே இருக்குமா, அதனால அந்த கொக்கி வந்துட்டு தேயறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ வந்துட்டு இந்த ஜிம்கி வந்துட்டு எங்கேயாச்சும் போகும்போது யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கேன், வெளியில் போகும்போது. மற்றபடி இன்னொன்று டெய்லி இன்னொன்று இயரிங் இருக்குது, அதுவே யூஸ் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்தோட இந்த vlog-ஐ எண்ட் பண்ணலாம்.
இந்த vlog பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
Base.